Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு அருவி, நீர்வீழ்ச்சி, அருவி, அப்புறம் ஓடை, இந்த மாதிரி நிறைய பேர்கள் கொண்ட ஒரு இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். நாட்றம்பள்ளிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 கிலோமீட்டர், தோராயமாக 10 கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸில் தான் இது இருக்கும். ஸோ ஆக்சுவலி இது வந்து தகரக்குப்பம் சேத்துமேடுன்னு சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு பேர். இது ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மழை சீசன் எப்போல்லாம் இருக்கோ அப்போல்லாம் இங்கே தண்ணி போயிட்டே இருக்கும், ஆறு மாதிரி. இது ஒரு பாலாறு தண்ணி தான் இங்கே வந்து போயிட்டுருக்கு. ஸோ பார்டர், இது வந்து ஆந்திராவோட பார்டர்னு கூட சொல்லலாம். இதுக்கப்புறம் போயிட்டிங்கன்னா குப்பம் அந்த மாதிரிலாம் வந்துடும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸ்லாம் கிடையாது. மெயினாக வந்து இந்த இடத்துக்கு வராதிங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இந்த இடத்துலலாம் போகும்போது நிறைய சேஃபே கிடையாது, நிறைய விஷயங்கள் நடக்குது. அதனால் வந்து இது அன்சேஃபான ஒரு இடம் தான். ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு வராதிங்க இந்த மாதிரி இடத்துக்கெலாம். டூரிஸ்ட் பிளேஸ் இல்லாத இடம், சேஃப்டி இல்லாத இடத்துக்கெலாம் ஃபேமிலியோடவோ ஃப்ரெண்ட்ஸோடவோ வராதிங்க அப்படின்னு சொல்கிறதுக்காகவே இந்த வீடியோன்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா பர்சனல் ஒப்பீனியன் அண்ட் அதே மாதிரி நம்ம சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியும் கொஞ்சம் இருக்கணும் இல்லையா? அதுக்காக தான் நானும் ரொம்ப நாளாக அது வீடியோ போடணும் போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் போக முடியல. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய இன்சிடென்ட் டிவியில் இந்த இடத்துல வந்து டிவியில் வர அளவுக்கு இன்சிடெண்ட்லாம் நடந்துச்சு. லாஸ்ட்டு 1 வீக்கு முன்னாடியெல்லாம் உங்களுக்கு டிவி பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நியூஸில் வந்திருக்கும். ஒரு ஃபேமிலி, ஒரு 17 பேர் கொண்ட ஒரு ஃபேமிலி வந்து இந்த இடத்துக்கு போய் சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போயிருக்காங்க. அதுவும் ஆற்றை கடந்து போயிருக்காங்க. திடீர்னு தண்ணி, பாலாறில் தண்ணி அதிகமாக வந்ததுனால அவங்க ரிட்டன் பேக் வர முடியல. அதுவும் 3 கை குழந்தையோடு வந்திருக்காங்க. ரிட்டன் அவங்களால வர முடியாமல் அப்புறம் Natrampalli போலீஸ் ஸ்டேஷன்லேருந்துலாம் கால் பண்ணி அவங்க வந்து தீயணைப்புத்துறை அவங்கள வந்து கயிறு போட்டு இழுத்து கொண்டு வந்து சேஃபாக கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ லோக்கல் பர்சன்ஸாகவே இருந்தாலும் எங்கே சேஃபோ அங்கே போகிறது தான் நல்லது. பட் இந்த இடம் வந்து சேஃபே கிடையாது. ஏன்னா போனால் யாருமே வந்து அமைதியாக இருக்கிறதில்ல. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போதே தெரியும், அந்த ஒரு ரீசனுக்காக தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் வண்டி, ஆனால் ஒரு 500லேருந்து 1 கிலோமீட்டர் வரையும் நீங்கள் நடந்து போகிற மாதிரி இருக்கும். உள்ள வழியெல்லாம் நல்லா தான் இருக்குது. எல்லாம் போயின்னு வந்துன்னுக்கிற இடம் தான். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோடு வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு தண்ணியில் விளையாட்டு அப்படியே ஜாலியாக ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிற இடமா தான் இது இருக்குது இப்போ வரையும். பட் வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு எல்லாமே ஓகே. பட் சில நேரத்தில் எல்லாருமே வந்து ஒரு வீர தீர செயலில் இறங்கிடுறாங்க. அங்கே தான் நடக்கிற ஒரு விஷயமே அங்கே தான். போக போக உங்களுக்கே புரியும் நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இப்போது கரண்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக் வந்து மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்கனால தண்ணி வந்து ஒரு முழங்கால் முட்டி வரையும் தண்ணி இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்குறவங்களுக்கு தெரியும், எல்லாருமே தண்ணியில் நிற்கிறாங்க. ஸோ நாமளும் அது உள்ளே இறங்கி போகலாம். இறங்கி போகும்போது தான் தெரிஞ்சு நம்மளுக்கும் முட்டி அளவுக்கு, முட்டிக்கு மேலே வரையும் வந்துச்சு தண்ணி. உக்காந்து குளிக்கலாம், சின்ன பசங்களாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் இந்த தண்ணி எப்போ அதிகம் ஆகும்னு யாருக்குமே தெரியாது. இங்கே இருக்கிற ட்விஸ்ட்டே அதுதான். திடீர்னு அங்கே பாலாறில் அங்கே திறந்து விட்டாங்களோ இல்லை மழை பேஞ்சாலோ திடீர்னு இங்கே தண்ணி வந்து ரொம்ப ஆர்ப்பரித்து ஒரு ஆறு மாதிரி ஓடும். இங்கே இருக்கிற ட்விஸ்ட்டு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு இதுதான். லாஸ்ட் இன்சிடென்ட் நடந்த கூட இதுதான். திடீர்னு தண்ணி நல்லா தான் இருந்தது, நடந்து போயிட்டு அவங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. திடீர்னு தண்ணியோட வரத்து அதிகமானதுனால அந்த ஒரு இன்சிடென்ட் வந்துச்சு. இங்கே பாருங்கள், ரெண்டு பசங்க வேறு லெவலில் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆழம் கம்மியாகவே இருக்குது. இவங்களுக்கு வந்து எகிரி குதிக்கலாம், நம்மளை எகிரி குதிச்சு விளையாட முடியாது. அதையும் ஒன்று கன்னத்தில் வச்சுக்கணும், ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்து இந்த இது வந்து பார்த்திங்கன்னா, இங்கே சப்போஸ் தண்ணி அதிகமாக வந்துச்சு, இங்கே நடந்து வர்றாரு பார்த்திங்கன்னா, அவங்க வந்துன்னா திடீர்னு அடிச்சுன்னு போனால் நிறைய பாறை தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிருந்தோம், முன்னாடி போனால் வெறும் பாறை, அதுதான் வந்து வெரி டேஞ்சரஸ். இங்கேருந்து அடிச்சுன்னு போனால் நேராக சப்போஸ் நீச்சல் தெரில அப்படின்னா நேராக போய் நம்ம பாறையில் தான் மோதுவோம். அந்த அளவுக்கு வந்து சேஃபே கிடையாத ஒரு ஏரியா. யார் கூடயாவது வந்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு இடத்துல சின்னதாக சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்டு குளிச்சுட்டு போகிறது சேஃபு. நான் அங்கே போகிறேன், நான் வீரமான ஆள், நான் சுனாமிலே ஸ்விம்மிங்கு போடுவேன் அப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சேதாரம் செய்கூலி எல்லாமே நமக்கு தான். ஸோ கூட வந்தவங்களும் நிறைய அஃபெக்ட் ஆவாங்க, அதை பார்த்துங்க. ஏன்னா சில பேர் வீர தீர செயல்கள் செய்கிறது தான் சில இடத்துல வந்துட்டால், பட் சேஃபாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பிளேஸ் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப லைக் வந்து பொகில்ரே, ஆந்திராவில் இருக்க பொகில்ரே மாதிரி இருக்கும். அதுவும் இதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் மலை, சென்டரில் தண்ணி வந்து போயிட்டுருக்கும். ஆனால் அங்கே டேம் கட்டி விட்டுருப்பாங்க. ஆனால் இங்கே டேமெல்லாம் கிடையாது, தண்ணி போயிட்டே தான் இருக்கும். இதுதான் இங்கே வந்து ஒரு ஹைலைட்டு. ஸோ பார்த்து சேஃபாக போகிறவங்க போயிட்டு சேஃபாக போயிட்டு வாங்க. இந்த இடம் தான் நான் உங்களுக்கு சொன்னேன், தண்ணி ஃபோர்ஸ் அதிகமாக இருந்துச்சு அந்த இடத்துல அப்படியே வந்து சரியாக அடிபட்டுரும். இதெல்லாம் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளும் நல்லா இருக்கணும், சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும். அதுதான் என்னுடைய இதுவும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ண, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Cine Times Babu. And ஃப்ரெண்ட்ஸுங்களோட போகிறதா ஃபேமிலிங்களோட போகிறதான்றதா எதுவுமே இங்கே சேஃப் இல்லை தான். பட் சேஃபாக போயிட்டு சேஃபாக வந்தால் எல்லாமே ஓகே தான். ஸோ வீக் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் இருக்காது. ஆனால் வீக்கெண்டில் பயங்கர கூட்டமே இருக்கும். ஃபுல் ஃபேமிலியோடு தான் வந்திருக்காங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Bye guys, one second, thank you so much, bye bye.